இந்தியாவிற்கு அமெரிக்கா வழங்கி வந்த 180 கோடி ரூபாய் நிதியுதவி நிறுத்தம் செய்யப்படுவதாக ட்ரம்பால் நியமிக்கப்பட்ட எலான் மஸ்க் தலைமையிலான டோஜ் குழு முடிவு செய்துள்ளது. இதை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரவேற்றிருக்கிறார். கையோடு Modi எங்களுடைய நண்பர்தான், ஆனால் அதற்காகவெல்லாம் இந்தியாவிற்கு பணம் தர முடியாது என்று கூறியிருக்கிறார். இது தொடர்பாக ட்ரம்ப் கொடுத்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நாம் ஏன் இந்தியாவுக்கு $21 மில்லியன் கொடுக்க வேண்டும்? அவர்களிடம் நிறைய பணம் உள்ளது. நம்மை பொறுத்தவரை உலகத்திலேயே அதிக வரி விதிக்கும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. இந்தியாவின் கட்டணங்கள் மிக அதிகமாக இருப்பதால் நாம் அங்கு பிசினஸ் பண்ண முடியாது. இந்தியா மற்றும் அவர்களின் பிரதமர் மீது எனக்கு மிகுந்த மரியாதை எப்போதும் உண்டு. இந்தியர்கள் மீது எனக்கு மரியாதை உண்டு. ஆனால் அதற்காக அவர்களுக்கு நாம் ஏன் பணம் கொடுக்க வேண்டும்? வாக்காளர்களுக்கு $21 மில்லியன் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்தியாவில் வாக்காளர்கள் எப்படி வாக்களித்தால் நமக்கென்ன? அமெரிக்கர்களின் வரி பணத்தை இதற்கெல்லாம் செலவழிப்பதை விரும்ப முடியாது, ஏற்றுக்கொள்ளவும் முடியாது என ட்ரம்ப் கூறியிருக்கிறார். USAID இந்தியாவில் 70 ஆண்டுகளுக்கு மேலாக பல பணிகளை செய்து வருகிறது. நடப்பு நிதியாண்டில் USAID மூலம் இந்தியா 140 மில்லியன் பெற உள்ளது. கடந்த ஆண்டு இதே தொகையை பெற்றது. இதையெல்லாம் இந்தியா தற்போது மொத்தமாக இழக்கும். அதாவது கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபாய்க்கு வழங்கப்படும் நலத்திட்டங்களை இந்தியா இழக்க உள்ளது. அடுத்ததாக அமெரிக்க அதிபர் Donald Trump தொடங்கியுள்ள வர்த்தக போர் காரணமாக இந்தியாவின் ஏற்றுமதியில் வருடத்திற்கு சுமார் $7 பில்லியன் இழப்பு ஏற்படும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்திய மதிப்பில் 60,000 கோடி ரூபாய் அளவுக்கு வருடா வருடம் இந்தியாவிற்கு இழப்பு ஏற்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபரின் வர்த்தக போர் காரணமாக மிகவும் பாதிக்கப்படக்கூடிய துறைகள் என எடுத்துக்கொண்டால் ரசாயனங்கள் துறை, உலோகப் பொருட்கள் துறை, நகைகள் துறை, மேலும் ஆட்டோமொபைல்கள் துறை, மருந்துகள் மற்றும் உணவுப் பொருட்கள் துறை ஆகியவை அதிகமாக பாதிக்கப்படும் என ஆய்வில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக ரசாயனங்கள், உலோகப் பொருட்களின் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்படும். இந்தியாவிலிருந்து செய்யப்படும் ஆட்டோமொபைல் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்பட இருக்கிறது. இந்த ஏற்றுமதி 15% வரை பாதிக்கும். மருந்து ஏற்றுமதி 30% வரை குறையும் என கணிக்கப்பட்டுள்ளது. பரஸ்பர வரிகளை விதிக்கக்கூடிய அதிபர் டொனால்டு ட்ரம்பின் திட்டத்தால் இந்தியா மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள்தான் அதிக ஆபத்துகளை சந்திக்கும் என பொருளாதார வல்லுநர்கள் மார்கன் ஸ்டான்லி மற்றும் நெமுரா ஹோல்டிங்ஸ் இன்க் ஆகியோர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்தியா மற்றும் தாய்லாந்து ஆகிய இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மீது அதிக வரிகளை விதிக்கின்றன. 10-25% வரை பல பொருட்கள் மீது இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மீது விதிக்கின்றன. இப்போது ரெசிப்ரோக்கல் வரிகள் காரணமாக இதே அளவிலான விதிகளை இந்தியா தாய்லாந்து மீது அமெரிக்கா விதிக்கும். இப்போது 10% கீழ்தான் இந்தியா தாய்லாந்து பொருட்கள் மீது அமெரிக்கா வரி விதித்திருக்கிறது. அமெரிக்க இறக்குமதிகளுக்கு இந்தியா விதிக்கக்கூடிய சராசரி விகிதம் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதிக்கக்கூடிய வரியை விட 10% புள்ளிகள் அதிகமாகும். ட்ரம்பின் வரி காரணமாக இந்தியா தாய்லாந்து பொருட்கள் விற்பனை குறையும். இதனால் இப்போதுதான் ஏற்றுமதியில் வேகம் எடுக்கும் இரண்டு நாடுகளும் கடுமையாக பாதிப்புகளை சந்திக்கும். நாங்கள் மற்ற நாடுகளையும் சமமாக நடத்த விரும்புகிறோம் என ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இறக்குமதி ஏற்றுமதி வரியில் Trump கண்டிப்பானவர். இந்தியா இறக்குமதி வரியை குறைக்கவில்லை என்றால் Trump கண்டிப்பாக வரியை ஏற்றுவார். இதனால் இந்தியாவில் பொருட்களின் விலை உயரலாம். அமெரிக்க அதிபர் Donald Trump வெளியிட்ட வரி விதிக்கப்படும் நாடுகளின் முதல் லிஸ்டில் இந்தியாவின் பெயர் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் விரைவில் வரி விதிக்கப்படும். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் பிரதமர் Modi சந்திப்பு நடத்திய நிலையில் அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை இந்தியா குறைக்க தொடங்கியுள்ளது. அமெரிக்கா இந்தியாவின் வரி விதிப்பை விமர்சனம் செய்த நிலையில் இந்தியா வரியை குறைக்க தொடங்கியுள்ளது. போர்பன் விஸ்கி மீதான வரியை இந்தியா 150இலிருந்து 100ஆக குறைத்துள்ளது. இந்த வரி குறைப்பு சுன்ட்ரி, ஜிம் பீம் போன்ற பிரபல அமெரிக்க பிராண்டுகளின் இறக்குமதிக்கு பலனளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க பொருட்களுக்கு, குறிப்பாக மதுபானத்துறையில் இந்தியாவின் நியாயமற்ற வரிகளை அமெரிக்க அதிபர் Donald Trump விமர்சித்த ஒரு நாளுக்கு பிறகு இந்த மாற்றம் அறிவிக்கப்பட்டுள்ளது. போர்பன் விஸ்கியின் அடிப்படை சுங்கவரி இப்போது 50% கூடுதலாக 50% வரியுடன் மொத்தம் 100% அமைக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்தது. இதற்கு முன்பு இந்த இறக்குமதிகளுக்கு 150% வரி விதிக்கப்பட்டது. ஆனால் இந்த வரி குறைப்பு போர்பனுக்கு மட்டும் பொருந்தும். மற்ற மதுபான பொருட்களுக்கான கட்டணங்களில் எந்த மாற்றமும் இல்லை. அவற்றிற்கு தொடர்ந்து 150% வரி விதிக்கப்படும்.